பேரிக்காய் பேர் பல ஊட்டச்சத்து நிறைந்த பழங்களில் ஒன்றாகும். இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகியவை அதிகம் உள்ளதால் உடலுக்கு பல நன்மைகள் தருகிறது. பேரிக்காய் நன்மைகள். ஒன்று, செரிமானத்திற்கு நல்லது. பேரிக்காயில் அதிக நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கல் குறையும். இரண்டு, இதய ஆரோக்கியம். பேரிக்காயின் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்கும். மென்றி எடை குறைக்க உதவும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து இருப்பதால் வயிறு நிறைந்த உணர்வை தருகிறது. நான்கு, நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. குறைந்த குளுக்கோஸ் குறியீடு, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் இரத்த சர்க்கரை அளவை திடீரென உயரவிடாது. ஐந்து, எலும்பு வலிமை. கால்சியம், மாக்னீசியம், பாஸ்பரஸ் உள்ளதால் எலும்புகள் உறுதியடையும். ஆறு, தோல் அண்ட் முடி ஆரோக்கியம். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சுருக்கம், கரை, முடி உதிர்வு ஆகியவற்றை குறைக்க உதவும். ஏழு, உடலில் வெப்பத்தை குறைக்கும். பேரிக்காய் தணிவு தன்மை கொண்ட பழமாக கருதப்படுகிறது. பொதுவாக தினமும் ஒரு பேரிக்காய் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மேலும் பழங்களின் நன்மை மற்றும் மருத்துவ குணங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைடஸ் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.